நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப இதனுடைய Grand Finale Live ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இதுல சிறப்பு விருந்தினரா நிறைய இசை ஜாம்பவான்களும் பல செலிபிரிட்டிஸும் வந்து கலந்துக்க அவங்க முன்னிலையில நம்ம சூப்பர் சிங்கருடைய Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, srinidhi மற்றும் வைஷ்ணவி இவங்க எல்லாரும் இரண்டு லெவல் ஆஃப் காம்படிஷன்ல பாடுறாங்க. இந்த முறை டைட்டில் வின்னர் மற்றும் ரன்னர் அப்ப தேர்ந்தெடுக்கிறதுக்காக மக்கள் வாக்குகளையும் ஜட்ஜஸ் கொடுக்கிற ஸ்கோரையும் வச்சு தான் முடிவு பண்றாங்க. இந்த இரண்டு லெவல் ஆஃப் காம்படிஷன்ல நம்ம Finalist போட்டியாளர்களாம் ஜட்ஜஸ் கிட்ட இருந்து எவ்வளவு ஸ்கோர் வாங்கியிருக்காங்கன்றதையும் மக்கள் கிட்ட இருந்து எவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்றதையும் சேர்த்து வச்சுதான் இந்த சீசன் டென்னுடைய வெற்றியாளரை அறிவிக்கிறாங்க. அந்த விதத்துல நம்ம Finalist போட்டியாளர்கள் வாங்கின வாக்குகளோட இறுதி முடிவுகள் வெளிவந்திருக்கு. இதுல இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்பட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் இருபத்தோரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பத்து வாக்குகளை வாங்கியிருக்காரு. இதன் மூலமா பப்ளிக் ஓட்டிங்ல நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து Jeevitha அவர்கள் பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி பத்து வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அதன் பிறகு Vignesh அவர்கள் பத்து லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துல இருக்காரு. அதை தொடர்ந்து srinidhi அவர்கள் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூத்தி எண்பது வாக்குகளையும் வைஷ்ணவி அவர்கள் இரண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எண்பது வாக்குகளையும் பெற்று நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. இதன் மூலமா மக்களின் முடிவுபடி ஜான் ஜெரோம் அவர்கள் தான் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னராகவும் Jeevitha அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆகவும் அதை தொடர்ந்து Vignesh அவர்கள் செகண்ட் ரன்னர் அப்பாவும் வெற்றி பெறாங்க. இதோட ஜட்ஜஸ்னுடைய ஸ்கோரும் சேர்த்து இறுதி முடிவுகள் வெளியாகும். இப்படி நம்ம Super Singer Season ten title winner, first runner up மற்றும் செகண்ட் ரன்னர் அப்பா வெற்றி பெற எல்லாருக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten Finalist போட்டியாளர்களா இருக்க ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, srinidhi மற்றும் வைஷ்ணவி இவங்கள உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.